ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். கோர தாண்டவமாடிய மிக்ஜாம் புயலின் அந்த 3 நாட்கள். டிசம்பர் 3, 4, 5 அந்த 3 நாளாக நாங்கள் என்னென்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணோம், எங்களை சுற்றி உள்ள ஏரியாக்கள்லாம் எப்படி தண்ணி இருந்துச்சு சொல்லிவிட்டு இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டிசம்பர் 3ஆம் தேதி நைட்டே வந்து சீக்கிரமாக கரண்ட் கட் பண்ணனால பெருமளவில் தண்ணியெல்லாம் பிடிச்சி டேங்க்லலாம் ஃபில் பண்ணி வைக்க முடியல. இல்லைனா வந்து டேங்க்கெல்லாம் வேலையெல்லாம் முடிச்சு டேங்க்கெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு வீட்டில் இருக்க ட்ரம்மு பக்கெட்லாம் தண்ணி பிடிச்சிக்கிற பிளான். ஸோ அந்த பிளானை சொதப்பிடுச்சு. கரண்ட்டில் சார்ஜ், கரண்ட் இல்லாதனால ஃபோனில் சார்ஜ் இல்லை. விடிய காலைல புயல் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் வந்து புயல் அதிகமாக இருந்துச்சு. 10 மணி வாக்கில் எடுத்தது. ஃபோனில் வந்து 5% தான் சார்ஜ் இருந்துச்சு. புயலோட வேகம் அதிகமாக இருக்குது. மாடியில் வியூ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு மாடியில் போய் வீடியோ எடுக்கலாம், மழை தண்ணிக்கு பக்கெட்டும் வச்சுட்டு வரலாம்னு சொல்லிட்டு பார்த்தா நான் ஒரு பக்கம் கொடை ஒரு பக்கம் இழுத்துட்டு போவேன். இதில் அங்கே வீடியோ எடுக்க உசுரை காப்பாற்றிட்டு கீழே வந்தது பெருசுன்னு சொல்லிட்டு பார்த்தா பக்கத்து வீட்டில் இருக்க ஷெட்டு சீட்டெல்லாம் வந்து பறந்து விழ ஆரம்பிச்சிச்சு. ஸோ இதுக்கு மேலே நம்ம தாக்கு பிடிக்க மாட்டோம்னு சொல்லிட்டு கீழே இறங்கியாச்சு. 4ஆம் தேதி காலையில் 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணி வந்து ரோட்டில் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. நான் இருக்க ஏரியா வந்து கொஞ்சம் மெயினான மேடான பகுதின்றனால எனக்கு வந்து வரல. ஆனால் என்னை சுற்றி உள்ள பல ஏரியாக்களில் வந்து இந்த மாதிரி தண்ணி இருந்துச்சு. காலையில் 6 மணிக்கெலாம் வந்து இந்த அளவுக்கு தண்ணி வந்துச்சு. காலையில் 3 மணிக்கெலாம் வந்து தண்ணியை திறந்து விட்டுருக்காங்க. நேரம் செல்ல செல்ல தண்ணி வந்து அதிகமாகிட்டு வீட்டுக்குள்ளே தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே மெயின் ஏரியாவில் Chennai Silk and Pothys basement car பார்க்கிங்லாம் வந்து ஃபுல்லாக தண்ணி வந்துருச்சு. பின்னாடி பேக் சைடில் ரிலா ஹாஸ்பிட்டல் பேக் சைடெலாம் தண்ணி வர ஆரம்பிச்சிச்சு. அங்கே இருக்க மக்கள்லாம் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. இது எனக்கு தங்கச்சி வீட்டிலேருந்து எடுத்த கிளிப்பு. காலையில் 3 மணிக்கெலாம் தண்ணி வீட்டுக்குள்ளே வர ஆரம்பிச்சிச்சு. 6 மணிக்கு அதுக்கப்புறம் எனக்கு வீடியோ எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருந்தாங்க. இதெல்லாம் வந்து ஆக்கிரமிப்பு லேண்ட்லாம் கிடையாது, மெயினான ஏரியா பட்டா லேண்டு தான். இது ஏன் இந்த தண்ணி வருதுன்னா ரோடு வந்து ஒரு ஒரு வாட்டி ரோடு போடும்போது ரோடு ஹைட் ஆயிடுது, பழைய பில்டிங்ஸ்லாம் வந்து கீழே டவுன் ஆயிடுது. ஸோ எல்லாராலையும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி அதை கொண்டு வர முடியாது. ஏன்னா ரூஃபோட ஹைட்டு வந்து கரெக்டாக இருக்கனால ஃப்ளோரை வந்து ஹைட் பண்ண முடியல. ஒரு சிறந்த தலைமைன்றது ஒரு திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு முன்னாடி மேல்தட்டுலேருந்து அடித்தட்டு மக்கள் வரைக்கும் எல்லாரையும் கருத்தில் கொண்டு யாரையும் பாதிக்காத வகையில் ஒரு திட்டத்தை எக்ஸிக்யூட் பண்ணுறது தான். ஒரு ஒரு வாட்டி ரோட்டை ஹைட் பண்ணிங்க சரி, அதுக்கு மாற்று வழி என்ன கண்டுபிடிச்சிங்க? மழை தண்ணி மட்டுமா வருது, ட்ரைனேஜ் வாட்டரும் சேர்ந்து தான் வருது. அண்டர் வாட்டர் மேனேஜ்மெண்ட் பிளானை கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணி அது அப்பப்போ வந்து சீரமைச்சாலே இந்த மாதிரி கொஞ்சம் பாதிப்பை தவிர்க்க முடியும். இயற்கை பேரழிவுகளை நம்மளால் வெல்ல முடியாது, ஆனால் பாதிப்பை குறைக்கலாம். ஆஸ் யூஷுவல் கரண்ட்டு கட்டு, ஊரே இருளில் மூழ்கி இருந்துச்சு. வீட்டில் இருக்க விளக்கெல்லாம் வச்சு சமாளிச்சாச்சு. மழை தண்ணியை பிடிச்சி பாத்திரங்கள்லாம் கழுவி வச்சாச்சு. வீட்டில் இருக்க பொருள்களை வச்சு சமைச்சும் சாப்பிட்டாச்சு.
ஏற்றி வச்ச மெழுகுவர்த்தியெல்லாம் கண்டினியூஸாக கரண்ட் இல்லாதனால தீர்ந்து போச்சு. நான் என்ன பண்ணேன்னா, வீட்டில் அகல் விளக்கு இருந்துச்சு, அதில் வேப்பெண்ணெய் விட்டு காட்டனில் திரி போட்டு ஏற்றி வச்சுக்கிட்டேன். லைட்டுக்கு லைட்டும் ஆச்சு, கொசுவும் வராது, காசும் மிச்சம். முன்னெச்சரிக்கை எதுவுமே வாங்கி வைக்கல. ஏன்னா வரத புயலில் வந்து கரண்ட்டு போன ஒரு வாரம் கரண்ட்டு போன மாதிரி இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு காய்கறி எதுவும் வாங்கி வைக்கல. பால் மட்டும் 2 பாக்கெட் வாங்கியிருந்தேன். ஆஃப்டர் புயலுக்கு அப்புறம் அதுவும் கிடைக்கல. பிளாக் காஃபி தான் போட்டு சமாளிச்சாச்சு. முன்னெச்சரிக்கை இந்த மாப் மட்டும் வாங்கி வச்சுருந்தேன். ஏன்னா மழை வரும், கண்டினியூஸாக மழை வரதுனால வீட்டுக்குள்ளே தண்ணி வரும் நல்லாவே தெரியும். ஸோ ஒரு ஒரு மழைக்கும் நாங்கள் வந்து ரொம்பவே கஷ்டப்படுவோம். மாப்பை வச்சு புழிஞ்சு எடுத்து பக்கெட்டில் வச்சு மொண்டு மொண்டு எடுத்து ஊற்றுவோம். அதனால் இந்த மாப் வந்து வாங்கிட்டேன் இந்த வாட்டி உஷாராக. ரொம்பவே எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த 3 நாள் மழைக்குமே எனக்கு இந்த மாப் மட்டும் தான் எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. கண்டினியூஸாக நான் தொடச்சிட்டே இருந்தும் எனக்கு வந்து கை வலி தெரியல. ஏன்னா கண்டினியூஸாக மழை வராதனால தண்ணி வந்து விட்டுட்டு வந்துகிட்டே இருக்கும். விட்டுட்டோன்னா தண்ணி தேங்கிடும், அப்புறம் அப்ளைன்சஸ்லாம் வீணாக போயிடும், வீட்டில் வந்து இடமே இருக்காது. அதனால் கண்டினியூஸாக நான் தொடச்சிட்டே தான் இருந்தேன். இந்த மழைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம வரத புயல் அந்த சென்னை ஃப்ளட்டில் வந்து இந்த ப்ராப்ளம்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணனால கொஞ்சம் தைரியமாக இதை வந்து நம்ம ஃபேஸ் பண்ணிக்கிட்டோம். இன்னுமே நிறைய பேர் வந்து ஹெல்ப்லெஸ்ஸாக ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்குலாம் ஹெல்ப் பண்ணுவோம். செவ்வாய்க்கிழமை காலையில் மழை விட்டதுக்கப்புறம் தான் கொஞ்சம் வெளிச்சம் வந்துச்சு. காலையில் எழுந்திரிச்சு பார்த்தோன்னா அங்கங்கே தண்ணி தேங்கி இருந்ததெல்லாம் தொடச்சி எடுத்துட்டோம். ஏன்னா நைட்டு மழை வந்துச்சுல, அதெல்லாம் வந்து தொடச்சி எடுத்துகிட்டு அப்புறம் அன்றைக்கி பொழுத வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். மதியத்துக்கு மேலே தான் கரண்ட் வந்துச்சு, ஃபோனில் டவரும் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி விசாரித்தோம். ஏன்னா கனெக்டிவிட்டி இல்லாதனால எதுவுமே தெரியல. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. 2 நாள் கழித்து வெளியே சுற்றி பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு எந்த அளவுக்கு வந்து நம்ம ஏரியா வந்து மழையில் வந்து பாதிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. இன்னமும் நிறைய பேர் இடத்துல வந்து கரண்ட்டு வரல, தண்ணி வந்து தேங்கி இருக்கிறது வந்து இன்னும் போகலை அப்படின்னு சொல்லும்போது ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவோம். இயற்கை பேரழிவுகளை நம்மளால் தடுக்க முடியாது, ஆனால் இயற்கையை பாதுகாத்தால் பேர் அழிவுகளை வெல்லலாம். Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.